ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma வந்து அவருடைய தலைமைக்கு கீழே வந்து ஆடிட்டு இன்றைக்கி வந்து அவர் வந்து ஒரு பிளேயராக பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து சங்கடமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து suryakumar yadav ரொம்ப வருத்தப்பட்டு வந்து பேசியிருக்காரு. mumbai indians பார்த்தீங்க அப்படின்னா யாருமே எதிர்பார்க்காத விதமாக ஐபிஎல் விதிமுறையெல்லாம் மீறி குஜராத் கிட்ட வந்து பேசாமலே பாண்டியா கிட்ட ஸ்ட்ரைட்டாக பேச்சுவார்த்தை நடத்தி பாண்டியா வந்து மேனேஜ்மெண்ட் கிட்ட பிரச்சனை பண்ணி நான் மும்பைக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி எப்படியோ பார்த்தீங்கன்னா பாண்டியாவை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதோட மட்டும் இல்லாமல் உள்ளே வந்த அவருக்கு உடனே வந்து கேப்டன் பொறுப்பையும் தூக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ இதனால வந்து SKY வந்து ரெண்டு விதத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்து நல்ல ஃபார்மில் இருக்கிறப்ப அவர் தூக்குனதுனால ஸ்கைக்கு வந்து அதை வந்து தாங்க முடியாமல் தான் புரோக்கன் ஹார்ட் சிம்பிளாக சோசியல் மீடியாவில் போட்டார். ஏன்னா வந்து ரோஹித் தலைமை ரோஹித் தான் வந்து ஸ்கையெல்லாம் வளர்த்து விட்டுருக்காரு. இன்னொரு புறம் வந்து ரோஹித்துக்கு பிற்காலம் வந்து பும்ரா ஸ்கை இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் தான் வந்து கேப்டனாக வர வர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க. பெரும்பாலும் பவுலர்ஸை விட பேட்ஸ்மேனை தான் வந்து கேப்டனாக வந்து போடுவாங்க. அப்படி இருக்கிறப்ப அடுத்த கேப்டனாக ஸ்கை தான் வரணும். இப்போ டி டுவெண்ட்டிக்கு அவர் தான் கேப்டனாக இருக்கார். அப்படி இருக்கிறப்ப சடனாக பாண்டியா போட்டதை ஸ்கையால் ஏற்றுக்கவே முடியலை. இப்போ சோசியல் மீடியாவில் வந்து ஸ்கை வந்து என்ன சொல்கிறாருன்னா, rohit sharma வந்து அவர் வந்து இன்னும் நல்ல ஃபார்மில் இருக்கார், டீமுக்காக எல்லாத்தையுமே வந்து கொடுக்குறாரு, அவர் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறாரு நிறைய விஷயங்களை. இருந்த போதிலுமே அவர் வந்து சடனாக அவர்கிட்ட வந்து கேட்காம இப்போ வந்து ஃப்ரான்ச்சைஸ் வந்து ரோஹித்தை கூப்பிட்டு அவர்கிட்ட வந்து பேசி ரோஹிட்டே வந்து நான் கேப்டன் பொறுப்புலேருந்து விலகிக்கிறேன், பாண்டியா ஆடட்டும்னு சொல்கிறதுங்கிறது வேற, அவங்களா வந்து அதிரடியாக தூக்குறது அப்படிங்கிறது வந்து வேற. ரோஹிட்டுக்கு நடந்தது உண்மையிலே வந்து கொடுமை. இன்னைக்கு அவருக்கு நடந்திருக்கு. இதே மாதிரி இன்னும் எத்தனை பேருக்கு வந்து மும்பை ஃப்ரான்ச்சைஸில் வந்து நடக்க போகுது அப்படின்னு எனக்கு வந்து புரியல. இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக வந்துருக்கு. ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறத தாண்டி ஒரு பிஸ்னஸ் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்க வைக்கிது. ஸோ ரோஹித்தை தூக்குனது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஸ்கை பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேசியிருக்காரு. நன்றி.